திருச்சிற்றம்பலம். குருபாதம் துணை. ஓம் மகக்கணபதியே நமக. நாராயண நாராயண. ஓம் நம சிவாய. ஓம் சரவண பவ ஓம், ஓம் சரவண பவ ஓம், ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம், ஓம் சரவண பவ ஓம். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம், ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம், அனுதினமும் ஏறுமுகம், ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். ஆண்டவரின் பாதத்தையே என்னாலும் போற்றுவோம். ஆண்டவரின் பாதத்தையே என்னாலும் போற்றுவோம். எங்கள் வடபழனி ஆண்டவரின் பாதத்தையே என்னாலும் போற்றுவோம், என்னாலும் போற்றுவோம். பழனிமலை ஆண்டவரே, பழனிமலை ஆண்டவரே என்று பரவசமாய் வணங்கி வந்தால் பாவங்கள் பறந்தோடும், பாவங்கள் பறந்தோடும். ஓம் சரவண பவ ஓம், ஓம் சரவண பவ ஓம், ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம், ஓம் சரவண பவ ஓம். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம், ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம், அனுதினமும் ஏறுமுகம், ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். கலியுக வரதனையா எங்கள் கந்தசாமி தெய்வமையா, கடவுளுக்கும் கடவுளையா எங்கள் கந்தசாமி கடவுளையா, எங்கள் கந்தசாமி கடவுளையா. தகப்பனுக்கு சுவாமி ஐயா, சுவாமிமலை நாதரையா. தகப்பனுக்கு சுவாமி ஐயா, சுவாமிமலை நாதரையா. தங்கமயில் மேலமர்ந்த தங்கசாமி தெய்வமையா, தங்கமயில் மேலமர்ந்த தங்கசாமி தெய்வமையா. அவர் எங்கள் சொந்த சாமி தெய்வமையா, அவர் எங்கள் சொந்த சாமி தெய்வமையா. ஓம் சரவண பவ ஓம், ஓம் சரவண பவ ஓம், ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ ஓம், ஓம் சரவண பவ ஓம். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம், ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம், ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம், அனுதினமும் ஏறுமுகம், ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். ஆணவம் அடங்காத அசுரரையே வதம் செய்த தெய்வமையா, வாழ்வு தரும் தெய்வமையா, செந்தூரின் வேலனையா, அவர் செந்தமிழர் தெய்வமையா. தாய்மாமன் மனம் குளிர ஆழிப்படை மீட்டெடுத்த அற்புத தெய்வமையா, ஆனந்த தெய்வமையா, செந்தூரின் செல்வனையா. தெய்வங்களும் கொண்டாடும் திருச்செந்தூர் தெய்வமையா, தேடி வரும் பக்தருக்கு அருள் தரும் தெய்வமையா, ஆனந்த வாழ்வு தரும் தெய்வமையா. ஓம் சரவண பவ ஓம், ஓம் சரவண பவ ஓம், ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ ஓம், ஓம் சரவண பவ ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம், ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம், ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம், அனுதினமும் ஏறுமுகம், ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். கலியுக வரதனையா கண்கண்ட தெய்வமையா, ஆறுபடை தெய்வமையா, எங்கள் ஆறுமுக தெய்வமையா, ஆறுமுக தெய்வமையா. மாறி வரும் உலகத்திலே மாறாத தெய்வமையா, எங்கள் அவர் எங்கள் சண்முக நாதரையா, சண்முகநாதரையா, வள்ளி தெய்வயானை நாதரையா. ஓம் சரவண பவ ஓம், ஓம் சரவண பவ ஓம், ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம், ஓம் சரவண பவ ஓம். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம், ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம், அனுதினமும் ஏறுமுகம், ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். அன்பர்களே, நாளை 22/5/2024 புதன்கிழமை வைகாசி விசாக திருநாள், பெருந்திருநாள். எம்பெருமான் சண்முகப்பெருமானுடைய திரு அவதார திருநாள். திருச்செந்தூரிலே செவ்வாய், புதன், வியாழன் இந்த 3 நாட்களும் வெகு விமரிசையாக இந்த விழா கொண்டாடப்படுகிறது. அதனை முன்னிட்டு எம்பெருமானுக்கு ஒரு பக்தி பாடலை செந்தூர் ஜெயந்திநாதர் திருவடிகளிலே அடியேன் சமர்ப்பணம் செய்திருக்கிறேன். இந்த பாடலிலே ஒரு சின்ன விளக்கம். அதாவது, தாய்மாமன் மனங்குளிர ஆழிப்படை மீட்டெடுத்த அற்புத தெய்வமையா, ஆனந்த தெய்வமையா, செந்தூரின் செல்வனையா என்று வரிகள் வருகின்றன. அதனுடைய விளக்கம் என்னவென்றால், நீங்கள் திருச்செந்தூருக்கு வந்த பக்தர்களுக்கு தெரியும், திருச்செந்தூரில் பிரகாரத்தில் திருமால் எம்பெருமான் அந்த மகாவிஷ்ணு சுவாமி அங்கே குடிகொண்டிருக்கிறார். ஆறுபடை வீட்டிலே பெருமாள் தனி சன்னதியாக சிறப்பாக அமர்ந்திருக்கின்ற ஸ்தலம் திருச்செந்தூர் ஸ்தலம். திருச்செந்தூர் ஸ்தலத்திலே பெருமாளுக்கு, அதாவது மகாவிஷ்ணு சுவாமிக்கு என்று தனி ஸ்தலம் இருக்கிறது. அங்கே பக்கத்திலே பள்ளிகொண்ட பெருமாளாகவும் அவர் காட்சி கொடுக்கிறார். இங்கே பெருமாள் வந்ததனுடைய ஐதீகம் என்ன என்று அந்த புராண வரலாறு பலருக்கும் தெரியாமல் இருக்கிறது. அது குறித்து உங்களிடத்தில் ஒரு புராண நிகழ்வை நான் இங்கே பகிர்ந்து கொள்ள விளைகிறேன். அதாவது இந்த சூரபன்மன், சிங்கமுகாசூரன், தாரகாசூரன் என்ற மூன்று அசுரர்கள் மிகவும் வல்லமையோடு 108 யுகங்கள் 1008 அண்டங்களை கட்டி ஆள்கின்றார்கள். அவர்கள் சிவபெருமானிடமிருந்து வரம் பெற்றிருக்கின்றார்கள். தேவர்களை சிறையிட்டார்கள், 33 கோடி தேவர்களையும் ஒரு பிரச்சனை காரணமாக, அதாவது ஒரு நியாயமில்லாத ஒரு பிரச்சனை. அசமுகி என்ற சூரபன்மனுடைய தங்கை தேவேந்திரனுடைய பத்தினி அந்த அம்மையார் இந்திராணி அம்மையாரை கவரச் செல்கிறாள் அந்த அசமுகி. அசமுகி என்றால் ஆடு முகம் கொண்ட ஒரு அசுரப்பெண். தன்னுடைய அண்ணனுக்காக பிறன்மனையை கவர்ந்து கொண்டு அண்ணனுக்கு கொடுப்பது என்பது எவ்வளவு பெரிய குற்றம். அதை அவள் அசுர குணத்தின் காரணமாக தைரியமாக செய்ய போகிறாள். அப்போது சாஸ்தா ஐயப்ப சுவாமியினுடைய மெய்காப்பாளர் மாகாளன் என்பவர் அங்கே தோன்றி அசமுகியின் கரங்களை வெட்டி ஓட ஓட துரத்துகிறார். நடந்தவற்றை சூரபன்மன் கேள்விப்பட்டு நியாயமில்லாமல், ஆனால் சிங்கமுகாசூரன் சொல்கிறார் அசமுகி செய்தது மிகப்பெரிய தவறு என்று. ஆனாலும் சூரபன்மன் அந்த நியாயத்தை கருதாமல் அசுர படைகளை திரட்டி கொண்டு வந்து அங்கே தேவர்களை போய் சிறைபிடிக்கிறான். முருகப்பெருமான் அங்கே யுத்தம் செய்ய வருகிறார். இதுதான் திருச்செந்தூரிலே சூரசம்ஹாரம் நடந்த வரலாறு. அந்த மூன்று அசுரர்களையும் அவர் சம்ஹாரம் செய்து, சொல்லப்போனால் அவர் அழிக்கவில்லை, அவர்களுக்கும் அனுகிரகம் செய்கிறார். அப்படி எதிரிக்கு கூட இரக்கம் காட்டுகின்ற கருணை மிக்கவர் கந்தன், கந்தக்கடவுள். அதனால்தான் கந்தன் கருணை என்று கருணைக்கே கந்தன் பெயரை சொல்கின்றார்கள். இப்போ இந்த தாரகாசூரன் சூரபன்மன், சிங்கமுகாசுரன் இந்த வரத்தை வாங்கிக்கிட்டு 108 யுகங்கள் ஆளுகின்ற போது அவர்கள் ஒவ்வொரு உலகத்தில் இருக்கின்ற அத்தனை நாடுகளையும் பிடித்துவிட்டு அண்ட சராசரங்களையும் சென்று தங்கள் ஆட்சிக்கு கொண்டு வர வேண்டும் என்று இந்திரலோகம், சந்திரலோகம் என்று ஒவ்வொரு லோகத்துக்காக செல்கிறார்கள். அப்படி பிரம்மலோகம் வரை சென்று பிரம்ம லோகத்தையும் தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர முயலும் பொழுது பிரம்மா சமாதானம் செய்து கொண்டு அனுப்பிவிடுகிறார். அதற்கு பிறகு நேராக வைகுண்டத்துக்கு தாரகாசுரனை, அதாவது தன் கடைசி தம்பி தாரகாசுரனை சூரபன்மன் அனுப்புகிறான் யுத்தம் செய்வதற்கு. முதல்ல நீ போயிட்டு வா அப்படின்னு. அங்கே பெருமாளுக்கும் தாரகாசுரனுக்கும் யுத்தம் பல ஆண்டுகளாக நடைபெறுகிறது. பெருமாள் எத்தனையோ ஆயுதங்களை வைத்து தாரகாசுரனை கொன்றுவிட வேண்டும் என்று நினைக்கிறார். ஆயுதங்களெல்லாம் ஏவுகிறார். ஆனால் தாரகாசுரனை கொல்ல முடியவில்லை. கடைசியில் தன்னுடைய சக்கராயுதத்தை தூக்கி எறிகிறார், வீசுகிறார். இந்த சக்கராயுதம் சென்று அசுரனுடைய தலையை துண்டாடி விடும் என்று எல்லோரும் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அந்த தாரகாசுரன் அவன் என்ன செய்கிறான், தன்னுடைய கைகளினாலே அந்த சக்கராயுதத்தை பிடித்து விட்டான். சக்கராயுதத்தை இறுக பற்றி அதை அப்படியே அழுத்தி செயல்பட விடாமல் செய்து விட்டான். இதை பார்த்த மகாவிஷ்ணு திணறிவிட்டார். என்னே உன்னுடைய தவம், உன்னை வாழ்த்துகிறேன், நமக்குள் இனி யுத்தம் வேண்டாம், நான் உன்னிடத்திலே சமாதானமாக போக விரும்புகிறேன். உன்னுடைய எந்த ஒரு உன்னுடைய ஆட்சி அதிகாரத்திலே நான் எந்த தலையீடும் செய்ய மாட்டேன், நீ போய் போய் வா என்று அனுப்புகிறார். இப்படியாக மகாவிஷ்ணுவிடம் சமாதானம் செய்து மகாவிஷ்ணுவே யுத்தத்தை நிறுத்திவிட்டு திரும்பி சென்று விட்டார் என்ற அந்த வெற்றி மமதையோடு அங்கே தாரகாசுரன் தன் அண்ணன் முன்னால் வந்து சக்கராயத்தை காட்டுகிறான். அங்கே சூரபன்மன் தன் தம்பியினுடைய வீரத்தை மெச்சி இந்த சக்கராயுதத்தை ஒரு ஆபரணமாக செய்து நீ கழுத்திலே அணிந்து கொள், உன் வீரத்திற்கு இது என்றும் அடையாளமாக இருக்கட்டும் என்று சொல்லி அவ்வாறே அங்கே தேவ சிற்பி விஸ்வகர்மாவை அழைத்து அந்த சக்கராயுதத்தை தங்கத்திலே பதித்து ஒரு ஆபரணமாக தன் கழுத்திலே போட்டுக்கொண்டு அந்த தாரகாசுரன் அது எங்குனாலும் செல்லுகிறான். அதை பார்த்த தேவர்கள் எல்லாம் அஞ்சி நடுங்குகிறார்கள். சக்கராயுதத்தையே, விஷ்ணு சக்கரத்தையே பிடித்து கட்டுப்படுத்தி ஆபரணமாக கழுத்திலே போட்டுக்கொண்டானே என்று. இது முன்னால் நடந்த சம்பவம். அதற்கு பிறகு எம்பெருமான் செந்தூர் ஆண்டவன், எங்கள் ஜெயந்திநாதன், நமது ஜெயந்திநாதன் அங்கே மால் மருகன் அங்கே யுத்தத்துக்கு வருகிறார்.
முதலிலே தாரகாசுரனோடு தான் அவர் மோதுகிறார். தன்னுடைய வேற்படையினாலே அவன் பெரிய மலையாக சுற்றி இருக்கிறான். சூரனுடைய அண்ணனுடைய நகரத்தை காத்திருக்கிறான். அந்த மலையை தன்னுடைய வேற்படையாலே தகர்த்து எறிந்து தாரகாசூரனையும் அவர் சம்ஹாரம் செய்கிறார். தாரகாசூரன் யானை வடிவு தாங்கி அங்கே அந்த யானை வடிவு தாங்கி அங்கே வந்து முருகப்பெருமானிடத்திலே பணிகிறான். அதாவது தாரகாசுரனை சம்ஹாரம் செய்துவிட்டு அவனை ஒன்றுமே இல்லாமல் ஆக்காமல் அவனை யானை வாகனமாக்கி தன்னுடைய சகோதரர் ஐயப்பனுக்கு அனுப்புகிறார். நீ இனிமேல் சென்று சாஸ்தாவிடம் சென்று வாகனமாக பணி செய் என்று. அப்போது அந்த ஆழிப்படை என்று சொல்லக்கூடிய சுதர்சன சக்கரத்தை அவர் மீட்டு அங்கே வருகை தந்திருக்கின்ற தன்னுடைய தாய் மாமனிடத்திலே மகிழ்ச்சியோடு ஒப்படைக்கிறார். மகாவிஷ்ணு முருகப்பெருமானை ஆற கட்டு தெளிவை எப்பேற்பட்ட வீரன் என் மருமகன் என்று அவர் மெய்சிலிர்த்து செந்தூர் ஆண்டவனை ஆசீர்வதிக்கிறார். வள்ளி தேவசேனா இருவரையும் அவர்கள் அதற்கு முன்னதாக அமிர்தவள்ளி சுந்தரவள்ளி என்று இரண்டு திருக்குமாரிகளாக மகாவிஷ்ணுவினுடைய கண்களில் இருந்து அவதாரம் செய்தவர்கள். அந்த இரு திருக்குமாரிகளையும் இந்த யுத்தம் முடிந்த பிறகு, சூரசம்ஹாரம் அனைத்தும் முடிவுற்ற பிறகு அவர்கள்தான் வள்ளி தெய்வ யானை, அவர்களை திருமணம் செய்து வைக்கிறார். அதாவது இந்திரன் மகளாக மறுமையிலே தெய்வயானை அம்மையார் பிறந்திருக்கிறார். நம்பிராஜ வேடன் மகளாக வள்ளி அம்மையார் பிறந்திருக்கிறார். அவர்கள் மூலமாக அந்த திருமணத்தை தானும் முன்னின்று அந்த மகாவிஷ்ணு முருகப்பெருமானுக்கு தன்னுடைய இரண்டு புதல்விகளையும் திருமணம் செய்வித்து மகிழ்கிறார். அதைத்தான் அங்கே தாய்மாமன் மனங்குளிர ஆழிப்படை மீட்டெடுத்த அற்புத தெய்வமையா என்று அங்கே குறிப்பிட்டிருக்கிறோம். அதாவது இது அங்கே திருச்செந்தூர் மக்களுக்கு ஒரு சில பக்தர்களுக்கு இது நன்றாக தெரியும். அதனால் இங்கே பெருமாள் ஏன் வந்திருக்கிறார் திருச்செந்தூர் ஆலயத்தில் என்று சொன்னால் அதற்கான புராண விளக்கம் இதுதான் என்று கூறி இந்த வைகாசி திருநாளிலே எம்பெருமானை, அந்த சண்முகப் பெருமானை, கலியுக வரதனை, கந்த கடவுளை வணங்கி நல்லருள் பெறுவோம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.